ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமான தரமான சூப்பரான கமலஹாசன் அவர்களுடைய எபிசோட் இன்னைக்கு கொஞ்சம் மொக்கையாக தான் இருக்கும் போல இருக்குது. ஏன்னா இதை பார்க்கும்போதே வந்துட்டு எப்பயுமே ஏதாவது ஒரு முன்னுரை ஒன்று கொடுப்பார், பயங்கர மாசாக ஏதாவது இருக்கும், அதில் ஒரு கருத்து இருக்கும். பட் இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்துட்டு ஒரு பாரதியார் கவிதை மாதிரி ஒன்று சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, அன்பென்று கொட்டு முரசு என்று பாரதி சொன்னார், அன்பு மிகுதியாக கொட்டப்பட்டு வழிந்து ஓடியதால் சச்சரவுகள் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, இது நாட்டுக்கும் பாடமாக்கலாம், அன்பு கூடினால் சச்சரவுகள் குறையும், இங்கே வந்த உறவினர்கள் அன்போடு சேர்த்து அறிவுரையும் வந்துட்டு கொடுத்துட்டு போயிருக்காங்க, அதனால் ஏதாவது மாற்றம் வருதான்னு பார்க்கலாம் இன்று இரவுன்றார். என்னையா நடக்குது? ஏதாவது ஒரு ஃபயராக நடக்கும் அப்படின்னு பார்த்தா ஃபயரே இல்லையா அப்படின்ற மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கமலஹாசன் அவர்கள்கிட்ட வந்துட்டு நம்ம தாய்மையான வேண்டுகோள் என்ன வைக்கிறோன்னா, இந்த மாயாவை நீங்கள் வந்துட்டு வன்மையாக கண்டிக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் உள்ளே வர கெஸ்ட்டாக இருந்தாலும் சரி, அப்புறமா வந்துட்டு அந்த புகழ், அப்புறம் வந்துட்டு இந்த பெற்றோர்கள், அது மட்டும் இல்லாமல் இந்த மாயாவுக்கு வந்துட்டு கடுமையாக வந்துட்டு ஒரு மிரட்டல் வந்து நம்ம கமலஹாசன் அவர்கள் கொடுக்கணும். ஏன்னா உள்ளே வந்து கண்டஸ்டன்ஸ் தவிர யாரெல்லாம் வந்து உள்ளே வராங்களோ அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுக்கணும். அதை வந்துட்டு இந்த மாயா பண்ணாமல் அவங்கள கிளி கிளி கிழிக்கிறதும், அதுக்கப்புறம் அவங்க போனதுக்கப்புறம் அவங்கள மாதிரி வந்து பேசி மார்க் பண்ணுறதும் இதெல்லாம் தேவையில்லாதது. ஆல்ரெடி போன வாரம் தான் வந்துட்டு விக்ரமம் பற்றி இந்த மாதிரி நீங்கள் பேசக்கூடாது மாயாவுக்கு வார்னிங் கொடுத்தாப்புல நம்ம kamal சார் அவர்கள். பட் இந்த வாட்டி வந்துட்டு kamal சொன்னால் என்ன அப்படின்ற மாதிரி வந்துட்டு விக்ரமோட சிஸ்டரை வந்து மார்க் பண்ண விஷயங்கள் மாயா வந்து பண்ணியிருக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் கமலஹாசன் அவர்கள் இந்த நாமினேஷன் டிஸ்கஷனை பற்றி பேசக்கூடாது சொல்லியிருந்தார். பட் Poornima என்ன பண்ணாங்கன்னா அடுத்த நாள் நாமினேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ண வேணாம்னு சொல்கிறாரு. அப்போ வாயை மூடி கம்முன்னு இருக்கட்டுமானாங்க அப்படின்ற மாதிரி வந்து கலாச்சிருந்தாங்க. ஸோ இதை வந்துட்டு கண்டிப்பாக கமலஹாசன் அவர்கள் இன்றைக்கி Poornima வச்சு செய்வார் அப்படின்ற மாதிரியும் தெரியுது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி யார் எவிக்ஷன் ஆக போகிறாங்கன்ற விஷயங்கள் ஒரு பெரிய பிரளயத்தை ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மோஸ்ட்லி விக்ரமா இருக்க வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஓட்ஸ் அடிப்படையிலும் அவர் தான் கம்மியாக இருக்கார். அது மட்டும் இல்லாமல் இப்போ வரைக்கும் வர நியூஸஸும் அது மாதிரி தான் வருது. ஸோ முதலாவதாக நம்ம Vichithra அவர்கள் கண்டிப்பாக காப்பாற்றப்படுவார். ஏன்னா இந்த வாட்டி அர்ச்சனா வந்துட்டு இந்த நாமினேஷன்லேயே இல்லை. சப்போஸ் அர்ச்சனா வந்துட்டு நாமினேஷனில் இருந்திருந்தாங்கன்னா அவங்க வந்துட்டு ஃபஸ்ட்டாக சேவ் பண்ணாமல் ஸ்ட்ரெயிட்டாக வந்துட்டு மொத்தமாக வந்துட்டு நீங்களாம் சேவ், ஒருத்தர் மட்டும் எவிக்ட்டு வாங்க இந்த பக்கம் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஆனால் இங்கே Vichithra வந்திருக்காங்க இல்லையா, அதனால் அவர் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். இன்றைக்கி கமலஹாசன் அவர்கள் எந்த விஷயங்கள்லாம் பேசணும் மறக்காமல் சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.